நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டை பத்திர ஆஃபீஸுக்கு பக்கத்திலே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், பைபாஸ் ரோடு பாருங்கள், வண்டி, காரு, பஸ்ஸு எல்லாம் போகுது. அந்த பைபாஸ் ரோடுக்கு பக்கமாகவே இடங்க, பத்திர ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இடங்க. பாருங்கள், கணேஷ் காலேஜு பைபாஸ் ரோடு பாருங்கள், லாரி எல்லாம் போயிட்டுருக்குது. பைபாஸ் ரோடு, பைபாஸ் ரோடுக்கு பக்கமாகவும் கணேஷ் காலேஜுக்கு பக்கத்துலேயும் சிபிஎஸ்சி ஸ்கூல் பாருங்கள் இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயும் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இடத்துக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் 1840 சதுரடி நிலங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா போயிட்டுருக்குதுங்க. பார்ட்டி பார்த்தீங்கன்னா அவசரமாக அவசர தேவைக்கோசரம் விற்கிறாருங்க. அதனால் ஒரு சதுரடியின் விலை 3200 ரூபாய்க்கே கொடுக்குறாருங்க. ஒரு சதுரடியின் விலை 3200 ரூபாய்க்கே கொடுக்குறாரு. அவசர விற்பனைக்கோசரம் கொடுக்குறாருங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கிங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.